தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கம் சேலம் மண்டல மாநாடு குவிந்த பத்திரிகையாளர்கள்! தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் சேலம் மாவட்ட மண்டல மாநாடு தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்க தலைவர் சுபாஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மறைந்த பொதுச் செயலாளர் கு. வெங்கட்ராமன் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் புதிய பொதுச் செயலாளராக கடலூர் ரமேஷ்குமார் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். மாநிலம் முழுவதும் இருந்து வந்திருந்த பத்திரிகையாளர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. சேலம் மண்டல மாநாட்டை சேலம் மாவட்ட தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
இவர் மட்டும் கரெக்ட் பண்ணிங்க. இங்க வாங்க. இவர் மட்டும் முடிச்சுக்கலாம். ஐயா, அவர் இறங்கட்டும். வீடியோ ஆ பின்னாடி அவர் எடுத்து கொடுத்துருங்க. வந்துருச்சுண்ணா.